வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமநாயக்கன் ஏரியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் நகரின் மத்திய அழகிய வந்து ராமநாயக்கன் ஏரி வந்து அமைந்துள்ளது. அழகு தரும் ராமநாயக்கன் ஏரி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் நகரில் தான் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஏரியை வந்து பாகலூர் பாளையக்காரரான ராமநாயக்கரினால் வந்து கட்டப்பட்டது. இவர் பெயராலேயே இந்த ஏரி வந்து அழைக்கப்படுகிறது என்று கூட சொல்லலாம். ஏரியிலிருந்து பார்த்தீங்கன்னா பாசனத்திற்கு நீர் செல்லும் குமிழி தூம்பு மதகு அழகிய கல் மண்டபம் பார்வையாளர்களை வந்து வெகுவாக வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏரியின் வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கும் காண முடியாத அகழியுடன் கூடிய கோட்டை இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் தற்போது வந்து அகழி மட்டும்தான் இருக்கிறது. ஏரியின் மேற்கு பகுதியில் வந்து சிறுவர் பூங்கா, ஏரியின் கரைகளில் வந்து நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர் பூங்காவை ஒட்டியவாறு வந்து உள்ள இந்த தியான மண்டபத்தில் தான் தியானம் வந்து செய்வதால் மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். மனதிற்கு வந்து உற்சாகமூட்டும் வகையில் ஏரியின் நீர்த்தேக்கத்தில் வந்து படகு சவாரியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏரியினுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னா ஏரியின் அழகை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அழகிய கல் மண்டபம், சிறுவர் பூங்கா, அது மட்டும் இல்லாமல் கரையோரங்களில் வந்து நடைபாதையை வந்து நீங்கள் நடைபாதை செல்லலாம். உற்சாகமூட்டும் வந்து படகு சவாரி, புத்துணர்ச்சி தரும் தியான மண்டபம் அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்புகள் வந்து அமைந்திருக்கிறது. நீங்களும் இந்த இடத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் நகருக்கு நீங்கள் மத்தியில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இந்த அழகிய ராமநாயக்கன் வந்து ஏரி வந்து இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ராமநாயக்கன் ஏரியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.